ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனுக்கு இப்போமும் உங்கள் மேலே அந்த காதல் ஏக்கம் இருக்கா இல்லையா அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பர்சனுடைய நேமில் ஃபஸ்ட்டு லெட்டரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? உங்கள் பர்சனுக்கு இப்போ உங்களை பற்றி நினைக்கிறப்போ உங்களை விட்டு ரொம்ப விலகி போன ஒரு ஃபீல் வந்து உங்கள் நபர்கிட்ட இருக்குது. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்த டீப் கனெக்ஷன் வந்து இப்போ இல்லாமல் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரோ மாதிரி இப்போ ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்கள் நபர்கிட்ட இருக்குது. நீங்கள் பேசி ரொம்ப நாள் ஆயிருக்கும், பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும். உங்கள் நபருக்கு இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி அந்த ஒரு ஃபீல் தான் உங்கள் நபர்கிட்ட வந்து தோணுது. இப்போ நீங்கள் உங்கள் பர்சனை வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதாவது உங்கள் நபர் வந்து மனசு வச்சா மட்டும்தான் அவங்க உங்களை பார்ப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி இருக்காங்க. இப்போ உங்களை பற்றி திங்க் பண்ணுறப்ப கூட நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கீங்க, அந்த ஒரு உணர்வு வந்து உங்கள் நபருக்கு இருக்குது. அதாவது அவங்க வந்து உங்கள் லைஃப்பில் இல்லைனாலும் கூட நீங்கள் வந்து சந்தோஷமாக தான் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த நபர் வந்து சடனாக உங்ககிட்ட வந்து பேசினா கூட உங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்க அதை வந்து சொல்லி காமிச்சு தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்கள் நபர் வந்து விரும்புகிறாங்க. அவங்க கூட நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து வேதனைகளை கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். அதனால் உங்கள் நபர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருப்பாங்க. இப்போ வந்து தூரத்தில் இருந்து கூட உங்களை பார்க்குறப்ப நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க, அதுதான் விரும்புகிறாங்க. உங்ககிட்ட பேசலைன்னா கூட அவங்க வந்து தொலைவில் இருந்து உங்களை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வழி கூட உங்களை பற்றி கேட்குறாங்க, விசாரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி இருக்காங்க. இப்போ தூரத்தில் இருந்து உங்களுடைய சக்ஸஸை எல்லாமே உங்கள் நபர் வந்து ரசிக்கிறாங்க. அதாவது நீங்கள் இப்போ வந்து ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை அவங்க வந்து ரசிக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட இருந்த டேலண்ட்டை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வரணும்னு தான் விரும்பியிருக்காங்க உங்கள் நபர். அதாவது உங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்திருக்கும், அந்த கனவுகளில் வந்து நீங்கள் வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு தான் உங்கள் நபர் வந்து விரும்பியிருக்காங்க. இப்போ சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இப்போ உங்களை வந்து பிரித்து வச்சுருந்தாலுமே உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கிறப்போ, அதாவது இப்போ அவங்களுக்கு அந்த கோபம் இருக்கா அப்படின்னு பார்க்குறப்போ அந்த கோபம் வந்து உங்கள் நபர்கிட்ட வந்து இல்லை. உங்களை வந்து தூரத்தில் இருந்து தான் ரசிக்கிறாங்க. ஆனால் கிட்ட வரணும், அதே காதலை வந்து திரும்ப கொடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு ஏக்கம் இருக்கான்னு பார்க்குறப்ப அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்கள் நபர்கிட்ட வந்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு கொடுத்த அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே கலந்து தான் உங்கள் நபர்கிட்ட இருக்குது. வெளியில் வந்து உங்கள் பர்சன் வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், சிரித்து பேசுகிற மாதிரி எல்லாமே தெரியும். ஆனால் அவங்களுக்குள்ளாடி சொல்ல முடியாத ஒரு வலி வேதனை வந்து உங்கள் நபருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவங்க வந்து உங்களுடைய ப்ரப்போசலை வந்து எகெயின் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு பார்க்குறப்ப வந்து வெளியில் வந்து உங்களுக்கு வந்து ஹோப் கொடுக்குற மாதிரி சில நேரம் பேசினாலுமே இன்டைரக்டாக சில நேரம் வந்து அவங்க வேணான்னு தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் அவங்களுடைய செயல்களை எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏன்னா உங்கள் நபர் வந்து இப்போ விரும்புகிறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மேலே வந்து எந்த விதமான நம்பிக்கையும் வந்து வர மாட்டேங்குது உங்கள் நபருக்கு. நீங்கள் சில விஷயங்கள் வந்து பிடிக்காத மாதிரி நடந்திருக்கீங்க, உங்கள் நபருக்கு பிடிக்காத மாதிரி நடந்திருக்கீங்க. அதாவது உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து உங்கள் நபர் வந்து பார்த்துருக்காங்க. அதனாலே வந்து உங்களை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கல்ச்சருக்கு வந்து நீங்கள் செட் ஆக மாட்டீங்க, இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய மனசில் வந்து அந்த காயம் இருக்குது இன்னமும். அதாவது உங்களை நேசிச்சிருக்காங்க, உண்மையாக தான் நேசிச்சிருக்காங்க. இப்போ பிரிஞ்ச ஒரு வலி வேதனை வந்து உங்கள் நபருக்கும் வந்து இருக்குது. ஆனால் அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அதே காதலை வந்து திரும்ப தொடங்கணும் அந்த ஒரு எண்ணம் உங்கள் நபருக்கு இருக்கான்னு பார்க்குறப்ப அந்த ஒரு எண்ணம் வந்து இல்லை. இப்போ திருப்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்களான்னு பார்க்குறப்ப வந்து பேசுவாங்க. ஆனால் பேசுகிறப்ப வந்து அவங்கக்கிட்ட நிறைய மாற்றங்களை வந்து நீங்களும் வந்து உணர ஆரம்பிப்பீங்க. உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, பேச மாட்டாங்கன்னு இல்லை, நல்லா பேசுவாங்க. ஆனால் உங்கள் நபர்கிட்ட வந்து நிறைய மாற்றங்களும் இருக்கும். அதாவது உங்கள்கிட்ட வந்து பேசுகிறப்ப வந்து நீங்கள் இப்போ இந்த லவ்வுக்காக வந்து ஏதாவது நீங்கள் கேட்குறீங்க, லவ் டாபிக் பற்றி பேசினா அதை நல்லா வந்து சமாளிப்பாங்க. அதாவது சிரித்து சமாளிப்பாங்க. இன்ட்ரெஸ்ட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது. ஏன்னா அந்த லவ்வில் வந்து திரும்ப அவங்க வந்து வரணும்னு நினச்சாலுமே வந்து பழைய காயங்கள், அதாவது நீங்கள் ஏற்படுத்தின சில வலிகள் எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இன்னும் வந்து அது ஆறாமல் தான் இருக்குது. உங்கள் பர்சன் வந்து ரொம்ப பொசசிவான ஒரு பர்சன். நீங்கள் யார்கிட்ட பேசினாலுமே அவங்களுக்கு வந்து பிடிக்காது. நண்பர்கள்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனாக இருந்திருக்கு உங்களுடைய பிரேக்கப்புக்கு. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரூவாக இருந்திருக்கீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் உங்களுக்கு வச்சுருக்காங்க. அவங்களுடைய லைஃப் வந்து பர்பஸ் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய விதிமுறைகள் எல்லாமே உங்கள் நபர் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் வந்து உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காமல் போயிருக்கு. இப்போ பார்க்குறப்போ இந்த லவ்வை வந்து ஈக்குவலாக நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து இந்த இடத்துல தேர்ட் பர்சன் வந்து இருக்காங்க. சரியா? இப்போ உங்கள் நபர் வந்து எந்த ஒரு மனநிலைமையில இருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் லவ்வுன்னு போய் நின்று கேட்டால் கூட அவங்க வந்து உங்களை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு வந்து பெருசாக வந்து இவங்க வந்து எடுக்க மாட்டாங்க உங்கள் நபர். இப்போ வந்து தேர்ட் பார்ட்டிக்கு வந்து வாக்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமன்னா வேறு அலைன்ஸ் வந்து பேசி ஓகே பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து பார்க்குறப்போ.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே இப்போ வந்து செட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த நபர்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது பேச ட்ரை பண்ணாலுமே உங்கள் நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு சாய்ஸ் வந்து இருக்குது. அதுதான் இங்கே வந்து ரீசனாக வந்து இருக்குது. உங்களை பற்றி நினைக்கிறப்ப வந்து அவங்க வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் அவங்கள விட்டு விலகி இருந்தால் கூட வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பண்ணணுமோ நீங்கள் அதை வந்து பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் உங்கள் நபர் வந்து இருக்காங்க. உங்கள் நபர் வந்து பயப்படுறாங்க, திரும்ப இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டோம் அப்படின்னா திரும்பவும் வந்து பெயின் வந்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. அதாவது இப்போ உங்கள் பர்சனுக்கே வந்து ஓகேவாக இருந்தாலுமே சுற்றி இருக்கக்கூடியவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அதாவது நிறைய பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பிடிக்காம இருக்குது. அதனால் உங்கள் பர்சன் வந்து உங்களை மட்டும் பார்க்கல, அவங்க சுற்றி இருக்கக்கூடிய அந்த சொசைட்டி எல்லாத்தையுமே வந்து பார்க்குறாங்க. எல்லாருமே வந்து ஓகே பண்ணணும் அந்த மாதிரி தான் உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் சூழ்நிலைகள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சனுக்கே ஆப்போசிட்டாக மாறி இருக்குது. அதாவது இப்போ வந்து வேறு ரிலேஷன்ஷிப்பு வேறு ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சில சுச்சுவேஷன் எல்லாமே இருக்கிறனால உங்கள் நபரால் வந்து இப்போ உங்களை ஏற்றுக்கவும் முடியலை. அது மட்டும் இல்லாமல் தூரமாக இருந்து உங்களை பார்க்குறாங்க, பார்க்காம எல்லாம் இல்லை, பார்க்குறாங்க, இருந்தாலும் கண்டுக்காத மாதிரி போகிறாங்க. உங்ககிட்ட வந்து சில நேரம் கோவமாக வெறுப்பாக பேசினாலுமே உங்கள் நபருக்குள்ளாடி வந்து அந்த அன்பு வந்து இருக்குது. ஆனால் அதை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு காயமாக உங்கள் நபர்கிட்ட வந்து இருக்குது. ஏன்னா சில சுச்சுவேஷன் எல்லாமே வந்து டக்குன்னு வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. நீங்கள் நிறைய கனவுகள் வந்து கண்டிருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை. ரெண்டு பேருக்குமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லா கொண்டு போகணுன்னு எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் வந்து லைஃப்பில் வந்து ஒரு புயல் அடித்து ஓஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் ஏதோ ஒரு ரீசன், ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்க நேரிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லாமல் போயிருக்கு. ஆனால் உங்கள் நபர் வந்து இப்போவும் உங்களை பற்றி திங்க் பண்ணுறப்ப வந்து தாட் எல்லாமே வந்து நல்லதாக தான் இருக்குது, கோபங்கள் இல்லை. இருந்தாலுமே மனசுக்குள்ளாடி வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற கூடிய ஒரு நிலமை வந்து உங்கள் நபருக்கு வந்து இன்னமும் இல்லை. சரியா, உங்களை பார்க்கக்கூடிய விதங்கள் எல்லாமே பழைய காயங்கள் வந்து அதுதான் அவங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பேச ட்ரை பண்ணால் கூட நீங்கள் ஏதாவது பழைய விஷயங்களை பற்றி சாரியோ இல்லை வந்து மன சமாதானப்படுத்தணும்னு நினச்சா கூட உங்கள் நபர் அந்த செகண்ட் வந்து சமாதானம் ஆவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக உங்களை வந்து ஏற்றுக்க முடியாத அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து இப்போ இருக்காங்க. இதுதான் இந்த ரீடிங். ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.